هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா. நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றியவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய கண்ணியமிக்க குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், இமாம்கள், ஷுஹதாக்கள், மேலும் இந்த வெள்ளிக்கிழமை இறைவன் கடமையாக இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அந்த வற்றாத பெருங்கருணையாளனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த என்னருமை சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜும்மாவுடைய உரையில் வக்ஃப், வக்ஃப் என்றால் என்ன, வக்ஃபுடைய நோக்கம் என்ன, அதனுடைய தோற்றம் என்ன, அதனுடைய வரலாறு என்ன, எதற்காக வக்ஃப் போர்டு ஒன்று இருக்கிறது, எதற்காக இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுகிறது, அதனுடைய முழுமையான குறிக்கோள்கள் என்ன, அதனால் முஸ்லீம்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகள் அதை எவ்வாறு எதிர்கொள்வது என்ற விடயங்களை அல்லாஹ் நாடினால் ஒரு இரண்டு ஜும்மாக்கள்ல ஓரளவுக்கு கொடுக்க முயற்சிக்கின்றேன். ஏன்னா முஸ்லீம்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு மிக பெரும் பிரச்சனையை முதல்ல சொல்லிட்டு இதை சொல்லணும். முஸ்லீம்களிடத்துல செய்ய வேண்டிய பணிகள் அப்படின்னு நம்ம ப்ரோஆக்டிவா எதுவுமே நம்ம வச்சுக்கிறது இல்லை. முஸ்லீம் அமைப்புகள்கிட்ட, முஸ்லீம் இயக்கங்கள்கிட்ட, முஸ்லீம் ஜமாத்துகள்கிட்ட, இல்லை முஸ்லீம் சிந்தனையாளர்கள்ட்ட போய் அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு உங்களுடைய பணி என்ன, அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு இந்த சமூகத்துக்கு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டா எங்களுக்கு தெரியாதுன்றுவாங்க. அது வரக்குள்ள பார்த்துப்போம். ஏதாவது பிரச்சனை வந்தால் மட்டும் அந்த பிரச்சனைக்கு முகம் கொடுக்கக்கூடியவர்களாக, அந்த பிரச்சனையை பற்றி பேசக்கூடியவர்களாக முஸ்லீம்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். எப்படி பதினோரு மாசத்தை விட்டுட்டு ரமலான் வரும்போது தான் புற பார்ப்போம், ரமலான் வரும்போது தான் அந்த புரை பிரச்சனை வரும். அடுத்து அதே போல அடுத்த வருஷம் என்ன பண்ணுவோம், அதை எப்படி கண்டினியூ பண்ணுவோம், அந்த பிரச்சனை வராமல் இருப்பதற்கு என்ன பண்ணணும், அந்த யோசனை நம்மளுக்கு யாருக்குமே கிடையாது. பெரும்பான்மையான முஸ்லீம்களுக்கு இல்லை. வக்ஃப் போர்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல நிறுவப்பட்டு கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வருடங்களாக இருக்கிறது. எழுபத்தைந்து வருடங்கள்ல நம்ம நிறைய பேருக்கு நம்ம ஊர்ல குறைஞ்சபட்சம் அவங்கவுங்க ஊர்ல வக்ஃபுல என்னென்ன சொத்துக்கள் இருக்கு, அந்த வக்ஃபு சொத்துக்களுடைய நோக்கம் என்ன, அந்த வக்ஃபு சொத்துக்கள் சமூகத்துக்கு பயன்பட்டிருக்கிறதா, வக்ஃபு சொத்துக்களை வைத்து சமூகம் ஒருபடியென முன்னேறி இருக்கிறதா? இது போன்ற விஷயங்களை தனிநபர்களாகிய நாமும் சரி, மஹல்லா ஜமாத்துகளும் சரி, அல்லது முஸ்லீம் அமைப்புகளும் சரி, இல்ல ஆலிம்களுடைய உலமாக்களுடைய ஜமாத்துகளும் சரி, இன்னைக்கு பேசுறோமே, ஒரு பிரச்சனை என்று வந்தவுடன் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், கண்டனம் நடத்துகிறோம், மாநாடுகள் நடத்துகிறோம். எழுபத்தஞ்சு வருஷமா இந்த வக்ஃபு சம்பந்தம் நம்ம என்ன செஞ்சோம்? இப்ப கூட என்னன்னா, யாராவது ரெண்டு பேரும் பேசுனா அதை வச்சு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தெரியுதே தவிர, அந்த வக்ஃபுடைய பில் பதினாறு பக்க பில்லு எத்தனை ஆலிம்களோ இல்லை எத்தனை உலமாக்களோ எத்தனை பேச்சாளர்களோ அந்த மூல ஆதாரத்தை படிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது டவுட் தான். இது முஸ்லீம்களுடைய ஆக மிக பெரும் பலவீனம். அல்லாஹு தாலா ஒரு முஸ்லீம்களுடைய அஜெண்டா, ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு முஸ்லீம் தீர்மானிப்பதற்கு பதிலாக முஸ்லீம்களுடைய எதிரிகளுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்றவாறு நம்முடைய நிகழ்ச்சிகள் அமைந்து கொண்டிருக்கின்றன. அதுல அந்த மனநிலையிலிருந்து நம்ம முதல்ல மாறணும். சரி, வக்ஃபு அப்படின்னா என்ன? வக்ஃபு அப்படின்னா பொதுவாக இஸ்லாமிய அடிப்படையில் இன்னைக்கு வந்து வக்ஃபு சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்றத்துல தாக்கல் பண்ணாங்க. இதற்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேயே முசல்மான் வக்ஃபு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வக்ஃபு சட்ட திருத்தங்கள்லாம் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இதையெல்லாம் மீறி அதில் இருக்கக்கூடிய திருத்தங்களை எல்லாம் அகற்றி வேற பல புதிய திருத்தங்களை கொண்டு வந்து இன்னைக்கு United Waqf Management Empowerment Efficiency and Development Act UMEED அப்படிங்கிற பேர்ல ஒருங்கிணைக்கப்பட்ட வக்ஃபு மேலாண்மை அதிகாரம் சீர்திருத்தம் மற்றும் முன்னேற்ற சட்டம் அப்படிங்கிற பெயர்ல ஒரு சட்டம் சமீபத்தில் நாடாளுமன்றத்துடைய இரண்டு அவைகளிலும் நிறைவேறியுள்ளது. இப்ப அதை பத்தி தான் ஒட்டுமொத்த சமூகம் பேசிக் கொண்டிருக்கு. எல்லாருமே பேசுவோம், ஆலிம்கள் பேசுறாங்க, ஆலிம்கள் அதற்கான ஆர்ப்பாட்டங்களை வைக்கிறாங்க, உலமாக்கள் வைக்கிறாங்க, அமைப்புகள் வைக்குது. அப்ப எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் அதனுடைய மூலம் என்ன, ஏன் இதை நம்ம செய்யறோம், நமக்கு என்ன அதனால உண்மையிலே பாதிப்பு அப்படிங்கிறத ஒரு அறிவியல் பூர்வமாக, ஒரு ஆய்வு ரீதியாக, ஒரு கல்வியாளராக சொல்ல வேண்டியது கல்வியாளருடைய கடமை. ஸோ அந்த அடிப்படையில தான் இந்த காலத்துடைய தேவையை கருதி இந்த தலைப்பு நம்ம எடுத்திருக்கிறோம். ஏன்னா முஸ்லீம் மஹல்லாக்கள்ல இந்த ஜும்மா மேடை இருக்கிறத, இந்த ஜும்மா மேடை என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். உலகத்துல வேற எந்த சமூகத்துக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடையாது. உலகத்துல வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு நாள் அல்லது ஐம்பத்தி மூணு நாள் ஒட்டுமொத்த மனித ஒட்டுமொத்த முஸ்லீம்களுக்கும் நாம சொல்ல விரும்பக்கூடிய கருத்துக்களை சொல்வதற்கான ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்ம் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு எந்த சமூகத்துக்கும் இல்லை. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்கல்ல, அதை முறையா பயன்படுத்தணும். பேசுறவங்களும் சரி, ஏற்பாடு செய்கிறவர்களும் சரி, அதை முறையா பயன்படுத்தணும்னா அதுக்கும் நாளைக்கு நம்ம போய் அல்லாஹ்விடத்துல குற்றம் பிடிக்கப்படும். உனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தன, அப்ப உன் சமூகத்துக்கு ஏற்படக்கூடிய அபாயங்களை குறித்து ஏன் நீ உரையாற்றவில்லை? அந்த அச்சத்தின் வெளிப்பாடாகத்தான் இந்த தலைப்பு எடுத்திருக்கிறோம். வக்ஃப் அப்படிங்கிறது சமூகத்தினுடைய உம்மத்துடைய மேம்பாட்டிற்காக பயன்படுத்துவதற்காக அல்லாஹ்வுக்காக எழுதப்பட்ட, அல்லாஹ்வுக்காக கொடுக்கப்பட்ட திரும்ப பெற முடியாத சொத்து. அதாவது வக்ஃப் அப்படின்னா அது சமூக மேம்பாட்டுக்காக கொடுக்கப்படக்கூடியது. சமூக மேம்பா சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காகத்தான் அது பயன்படுத்தணும். அது ஒன்ஸ் கொடுத்துட்டா வக்ஃபை திருப்பி வாங்க முடியும். நம்ம ஏதாவது யாருக்காவது ட்ரஸ்ட்ல இருக்கு இத்தனை வருஷம் இப்படின்னு கால வரையெல்லாம் நிர்ணயம் செய்ய முடியாது. வக்ஃபுங்கிறது அல்லாஹ் கொடுக்கறது, அல்லாஹ் கொடுத்துட்டா கொடுத்ததுதான். Once a Waqf always a Waqf. ஒரு முறை அது வக்ஃபு நிரூபணமாகிவிட்டால், ஒரு முறை அல்லாஹ்வுக்காக என்று கொடுத்து விட்டால் மறுமை நாள் வரைக்கும் அது என்னன்னா அது வக்ஃபு தான். எப்படி அல்லாஹ்வுடைய பள்ளி என்பது ஒரு முறை அது பள்ளியாக கருதப்பட்டு விட்டால், அது பள்ளியாக நிலைநாட்டப்பட்டு விட்டால் மறுமை நாள் வரைக்கும் அது பள்ளி தான். இவங்க உலகத்தில் உள்ள மனிதர்கள் எப்படி வேணாலும் மாத்திக்கலாம், ஆனா இஸ்லாத்துடைய பார்வையில கடைசி வரைக்கும் அது பள்ளி தான். வக்ஃபு என்பதற்கு அரபி டிக்ஷனரி படி பார்த்தீங்கன்னா தடுத்து வைத்தல், அதாவது ஒரு குறிப்பிட்ட பொருளை, ஒரு குறிப்பிட்ட சொத்தை, ஒரு குறிப்பிட்ட நிலத்தை தடுத்து அதிலேருந்து வரக்கூடிய உற்பத்தியை, அதிலேருந்து வரக்கூடிய வருமானத்தை முஸ்லீம்களுடைய அந்த இஸ்லாத்தினுடைய மதம் சம்பந்தப்பட்ட அல்லது முஸ்லீம்களுடைய நலன் சம்பந்தப்பட்ட சமூக காரியங்களுக்காக, தர்ம காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய தன்மைக்கு பெயர் தான் வக்ஃப். ஒரு மனுஷன் வக்ஃப் கொடுத்துட்டார் ஒரு பொருளை அப்படின்னா, வக்ஃப் கொடுத்துட்டு அவரே அதை திருப்பி என்ன முடியாது, பயன்படுத்தக்கூடாது. ஒன்ஸ் அல்லாஹ்வுக்குன்னு கொடுத்துட்டா அது அல்லாஹ்வுக்காக கொடுக்கப்பட்டது. அப்புறம் வக்ஃபு சட்டங்கிறது இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னாலேருந்தே இங்க இருக்கு. இன்னைக்கு நிறைய அதாவது முஸ்லீம்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை செய்யக்கூடியவர்கள் இதை இந்த வக்ஃபு சட்டமே நாங்கள் வந்து முஸ்லீம்களுக்காக தான் கொண்டு வரோம், முஸ்லீம்களோட ஏழைகளை மேம்படுத்துவதை தான் கொண்டாடுறோம், இது முஸ்லீம்கள் நலனுக்காக தான் கொண்டாடுறோம் அப்படின்னு நமக்கு நம்மகிட்ட என்ன பண்ணுவாங்க, கதை சுத்துவாங்க. சொல்லும் போது உலகத்துல நிறைய முஸ்லீம் நாடுகள் இருக்கு, அந்த முஸ்லீம் நாடுகள்ல வக்ஃபு கிடையாது, முஸ்லீம் நாடுகள்ல வக்ஃபு இல்லை, அப்ப எதுக்கு இந்தியாவில வக்ஃபு இருக்கணும் என்றெல்லாம் பேசுவார்கள். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் நூற்றாண்டிலிருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு நூற்றாண்டு பதிமூணு நூற்றாண்டுகளாக இங்கே வக்ஃபு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. வக்ஃபு சட்டம் சுதந்திரம் பெற்ற பிறகு நைன்டீன் பிப்டி ஃபோர்ல ஒரு வக்ஃபு சட்டம் இந்திய பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுது. அந்த வக்ஃபு சட்டத்தின்படி இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய ஒரு முஸ்லீம், அதாவது ஒரு முஸ்லீம் என்று தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடிய யாரும் எந்த சொத்தையும் அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்யலாம். அது அசையக்கூடிய சொத்தாக இருக்கலாம், அசையா சொத்தா இருக்கலாம். நிலம் இதெல்லாம் அசையா சொத்து. அசையக்கூடிய சொத்தாகவும் இருக்கலாம், அசையா சொத்தாகவும் இருக்கலாம். வக்ஃபு எழுத்துப்பூர்வமாகவும் கொடுக்கலாம். அதாவது ஒரு பத்திரம் மாதிரி, ஒரு வில் அப்படின்ற மாதிரி ஒரு பாண்டு மாதிரி போட்டு, எனக்கு இவ்வளவு இடம் இருக்கு, என்னுடைய மரணத்துக்கு பிறகு இல்ல இப்போதிலிருந்தே இந்த இடத்தை அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்கிறேன், இதை யார் பயன்படுத்துறீங்களோ அவங்க சமூகத்துக்காக பயன்படுத்துங்க அப்படின்னு ஒருத்தர் ஒரு வக்ஃபு செஞ்சிட்டாருன்னா அது வக்ஃபு சொத்து. ஏன்னா நிறைய நம்பர் வக்ஃபு சொத்துலாம் என்னங்கிறது முழுசா நமக்கு வந்து தெரியல. எழுதுனாதான் வக்ஃபு சொத்தா? இல்ல, வாயால ஒருத்தர் சொல்ற, ரெண்டு சாட்சியை வச்சு ஒரு சபையில வச்சு இந்த சொத்து இது என்னுடைய சொத்து, இனிமேல் அல்லாஹ் வக்ஃபு செஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் அது என்னவாதான் இருக்கும்? வக்ஃபாகத்தான் இருக்கும். இப்போ ஒரு சொத்து வக்ஃபு செய்யணும்னா வேற சில நிபந்தனைகள் இருக்கு. அது என்ன நிபந்தனை அப்படின்னா, ஒரு சொத்து அது வந்து நிலமா இருக்கலாம், இல்லை ஏதாவது வந்து ஒரு அசையும் சொத்தா, நகை அந்த மாதிரி கூட பண்ணலாம். அந்த சொத்துக்கு ஒரு கால வரையறை நாம் நிர்ணயிக்க கூடாது. வக்ஃபுனாலே கால வரையறை இல்லாதது. இப்ப நான் உங்களுக்கு கொடுக்குறேன், யாராவது ஒரு எனக்கு தெரிந்த ஒருத்தர் ரொம்ப ஏழையா இருக்கிறார், இந்த லேண்டை பத்து வருஷத்துக்கு நீ வச்சுக்கோ, பத்து வருஷம் பயன்படுத்தி என்ன சம்பாதிக்க முடியுமோ சம்பாரிச்சிங்க, பத்து வருஷம் கழிச்சு என்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லலாம் நார்மலா. வக்ஃபுல அப்படி சொல்லக்கூடாது. நூறு வருஷத்துக்கு வக்ஃபு எழுதுறேன், ஆயிரம் வருஷத்துக்கு வக்ஃபு எழுதுறேன்னு கூட சொல்லக்கூடாது. அதுக்கு எந்த கால வரையறையும் கிடையாது. ஸோ ஒருத்தர் ஒரு சொத்து வக்ஃபு செய்யறாருன்னா there is no time limit. Once கொடுத்துட்டார், ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு, ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு, இப்ப எனக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு, வக்ஃபு வேணாம், வக்ஃபை கேன்சல் பண்ண முடியுமானா முடியாது. வக்ஃபு ஒன்ஸ் கொடுத்துட்டா இறைவனுக்காக என்று கொடுத்து விட்டால் அதை மீண்டும் திரும்ப பெற முடியாது. வக்ஃபு செஞ்சிட்டீங்க, அந்த சொத்தை நீங்கள் விற்க முடியாது, அந்த சொத்தை வேற யாரும் வாங்கவும் முடியாது, அந்த சொத்தை வேற எந்த யாரும் எந்த ரீசனுக்காகவும் மாற்ற முடியாது. ஒரு சொத்து எதற்காக வக்ஃபு செய்யப்பட்டதோ அதற்காகத்தான் அது செலவிடப்பட வேண்டும். அந்த வக்ஃபு செய்யப்பட்ட சொத்தை வேறு யாரும் வாங்கவோ விற்கவோ கூடாது.
வக்ஃபு செய்யும் போது எந்த கண்டிஷன்ஸும் போடக்கூடாது. இப்போ நம்ம யாருக்காவது கடன் கொடுக்குறோம், கடன் கொடுக்குறேன் இத்தனை தேதிக்குள்ள நீ கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி எந்த கண்டிஷனே இல்லாம அன்கண்டிஷனலா எந்த நிபந்தனையும் இல்லாம அப்சல்யூட்டா கொடுக்கறதுக்கு பேர் தான் வக்ஃப். கண்டிஷன் போட்டாலே அது வக்ஃப் இல்லைன்னு ஆயிடும். சரியா? ஸோ வக்ஃபு நீங்க எந்த சொத்து செஞ்சாலும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அசையும் சொத்தை வக்ஃபு செஞ்சாலும் சரி, அசையா சொத்தை வக்ஃபு செஞ்சாலும் சரி, அது முஸ்லீம்களுடைய மதம் சம்பந்தப்பட்ட, இஸ்லாம் சம்பந்தப்பட்ட அல்லது முஸ்லீம்களுடைய சமூகம், முஸ்லீம்களுடைய உம்மத் சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். ஸோ இதான் வக்ஃபு. வக்ஃபு அப்படின்னா ஓரளவுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னா, இன்னைக்கு நம்ம ஊர்களில் இல்ல நம்ம புது சமூகத்துல ட்ரஸ்ட்னு சொல்லுவாங்க. ட்ரஸ்ட், சொசைட்டி. இப்போ ஒரு எங்க ஸ்கூல் ரன் பண்றேன்னா அந்த ஸ்கூல் வந்து ட்ரஸ்ட் கீழே தான் இயங்க முடியும், ஒரு சொசைட்டி கீழே தான் இயங்க முடியும். அதுக்கு காரணம் என்னன்னா, ட்ரஸ்ட்ல இருந்து இயங்கக்குள்ள சொசைட்டில இயங்கக்குள்ள தனிநபர்கள் பயன்பெற மாட்டார்கள். ட்ரஸ்ட் கீழே ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு அப்படின்னா ட்ரஸ்ட்ல இருந்து யாரும் லாபம் எடுக்க மாட்டாங்க, ட்ரஸ்டின் மூலமாக சமூகம் பயன்பெறும். அந்த ட்ரஸ்ட்ங்கிற கான்செப்ட் ஒரு வெஸ்டர்ன் கான்செப்ட். மேற்கத்திய நாடுகள் வெள்ளைக்காரங்க இந்த நாட்டை ஆண்ட போது நமக்கு கொடுத்த கான்செப்ட். இந்த கான்செப்டே வக்ஃபுங்கிறதுல எடுக்கப்பட்டதுதான். ட்ரஸ்டுக்கு முன்னாடி இந்த உலகத்துக்கு அறிமுகமானது வக்ஃபு. ஆனா வக்ஃபு வந்து அன்கண்டிஷனலா இருக்கும். அதுல சில திருத்தங்களை மேற்கொண்டதுதான் ட்ரஸ்ட்டுங்கிற இந்த கான்செப்டே இந்த உலகத்துக்கு வந்துச்சு. வக்ஃபுல ரெண்டு விதமான வக்ஃபு இருக்கு. பப்ளிக் வக்ஃப், பிரைவேட் வக்ஃப். பப்ளிக் வக்ஃப் அப்படின்னா பொதுவான சமூகத்துக்கு செய்யப்படக்கூடியது. ஸ்கூல் ஆரம்பிக்கலாம், வக்ஃபு நிலத்தை வச்சு இந்த இந்த வக்ஃபு நிலத்தை தரேன், நீங்க முஸ்லீம்களுக்குன்னு ஒரு கல்லூரி ஆரம்பிங்க, முஸ்லீம்களுக்குன்னு ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிங்க, இரண்டு கல்வியும் போதிக்கக்கூடிய ஒரு ஸ்கூல் நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கான செலவினங்களை இந்த வக்ஃபு ப்ராப்பர்ட்டிலேருந்து வரக்கூடிய வருமானத்திலிருந்து நீங்க செய்து கொள்ளலாம். நிறைய ஊர்கள்ல இருக்கு. நிறைய ஊர்கள்ல பள்ளப்பட்டி போன்ற, அதே போல ராமநாதபுரம் போன்ற நிறைய ஊர்கள்ல, அதிராம்பட்டினம் அதிராம்பட்டினம் போன்ற நிறைய ஊர்கள்ல வக்ஃபு சொத்தின் கீழே பள்ளிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கல்லூரிகள் செய்யலாம், தர்ம காரியங்கள், ஜக்காத்து, சதக்கா, ஃபித்ரா, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். இதெல்லாம் பப்ளிக் வக்ஃப், பொது சமூகத்துக்கு பயன்படக்கூடியது. பிரைவேட் வக்ஃப் அப்படின்னா ஒருத்தவங்க ஒரு நிலத்தை ஒரு குறிப்பிட்ட ஃபேமிலிக்காக வக்ஃபு செஞ்சுட்டு போவாங்க. அப்ப இந்த ஃபேமிலி தான் டிசைட் பண்ணும் எதுக்காக செலவு பண்ணணும், யாருக்காக செலவு பண்ணணும், எந்தெந்த அடிப்படைக்கு செலவு பண்ணலாம், எந்தெந்த விதிகளுக்கு செலவு பண்ணலாங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. பொதுவாக இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் வக்ஃபுடைய வருமானத்தை வைத்து பள்ளிவாசல்களை பராமரிக்கலாம், பள்ளிவாசல்களை கட்டலாம், மதரசாக்களை பராமரிக்கலாம், மதரசாக்களை கட்டலாம், பள்ளிக்கூடங்களை கட்டலாம், பள்ளிக்கூடங்களை பராமரிக்கலாம், குரானை மக்களுக்கு ஓத கற்றுக் கொடுக்கக்கூடிய கற்றுக் கொடுக்கலாம், அதற்கான குரான்கள் வாங்கலாம், அதே போல அதற்காக பயிற்றுவிக்கக்கூடியவர்களுக்கு என்ன பண்ணலாம், ஊதியம் வழங்கலாம், ஏழைகளுக்கு உதவி செய்யலாம். கல்வி எந்த இரு அதாவது மார்க்க கல்வியாக இருந்தாலும் சரி உலக கல்வியாக இருந்தாலும் அவங்க உதவி செய்யலாம். அதை சிரமமான முறையில் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஸ்டைஃபண்ட் உதவித்தொகை வழங்கலாம், ஹஜ் உம்ராக்கு ஏழைகளை அனுப்பலாம். இது போன்ற பல காரியங்களை இந்த வக்ஃபு என்று சொல்லப்படக்கூடிய நிதியிலிருந்து செயல்படுத்த முடியும். ஆனா இப்ப இதெல்லாம் படிக்கக்குள்ள இதுக்காக உட்கார்ந்து ஒரு ஒரு வாரமா ரிசர்ச் பண்ணக்குள்ள யோசனை வருது. இந்தியாவில் இவ்வளவு வக்ஃபு இருக்குங்கிறாங்க, தமிழ்நாட்டில் இவ்வளவு வக்ஃபு இருக்குங்கிறாங்க, கடலூர் மாவட்டத்தில் இவ்வளவு வக்ஃபு இருக்குங்கிறாங்க. இந்த மாதிரி எதுவும் நடந்த மாதிரி நம்ம கேள்விப்படலையே. எனக்கு தெரிஞ்சு நீங்களே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இத்தனை காரியங்கள் நடந்திருக்கணும்ல. இன்னைக்கு எதிரியால ஒரு ஆபத்துன்னு உடனே துடிக்கிறோம்ல, எதிரியால ஒரு பிரச்சனைன்னு உடனே துடிக்கிறோம். இன்னைக்கு எதிரி ஒரு தீர்மானத்தை கொண்டு வரான், உடனே துடிக்கிறோமே. ஆனா இந்த வக்ஃபை வைத்து நாம் என்ன இது வரைக்கும் செஞ்சோம்? நான் சொன்ன மாதிரி மக்காவுக்கோ மதீனாவுக்கோ ஹஜ் உம்ராவுக்கோ இல்ல பள்ளி கல்லூரி மதரசாக்களை பராமரிப்பதற்கோ ஆசிரியர்களுக்கோ மாணவர்களுக்கு கல்வி உதவி வழங்குவதற்கோ எதுக்காவது இந்த வக்ஃபை இதுவரைக்கும் நாம வக்ஃபை பயன்படுத்தி இருக்கிறோம்னு கேட்டீங்கன்னா இல்லை. அதனால தான் நான் என்ன சொல்றேன், ஒரு விதத்தில் இந்த சட்டம் என்பது இந்த ஆங்கிலத்தில் பிளெஸிங் இன் டிஸ்கியூஸ்னுவாங்க, அது கெட்ட வேலையிலே ஒரு நல்ல காரியம்ன்ற மாதிரி முஸ்லீம்களுக்கு முதல் முறையா அந்த சுதந்திரம் பெற்ற எழுபத்தஞ்சு வருஷத்துல வக்ஃபை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய விழிப்புணர்வை முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் தஆலா அவருடைய எதிரிகளின் மூலமாகத்தான் கொடுத்திருக்கிறான். அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு ஃபேமஸான ஹதீஸ் ஒன்று இருக்கு. என்ன ஹதீஸ் அப்படின்னா, அல்லாஹ் நாடினால் இந்த இஸ்லாத்தை எதிரிகளை கொண்டு பலப்படுத்துவான். பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டது, பாபர் மஸ்ஜித் ஷஹீதாக்கப்பட்டது, உண்மைதான். ஒரு பள்ளி ஷஹீதாக்கப்பட்ட பிறகு பல முஸ்லீம்களுடைய ஈமான் பாதுகாக்கப்பட்டது, பல முஸ்லீம்களுடைய ஈமான் உரமாக்கப்பட்டது, பல முஸ்லீம்களுடைய ஈமான் புத்துயிர் ஊட்டப்பட்டது. அதே போல இன்னைக்கு வக்ஃபு சட்டம்ங்கிற ஒரு சட்டம் வந்ததின் மூலமாகத்தான் இன்னைக்கு வக்ஃபை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த எண்ணமே நமக்கு இன்னைக்கு வந்திருக்கிறது. வக்ஃபை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஒரு உயிரோடு இருக்கும்போது செய்யலாம், ஹயாத்தா இருக்கு, நல்ல உடல் நலத்தோடு இருக்க அப்பயே அவர் வக்ஃபு செய்யலாம். மரணப்படுக்கையில செய்யலாம். மரணப்படுக்கையில செய்யக்குள்ள மூன்றில் ஒரு பகுதிக்கு மேல் வக்ஃபு செய்யக்கூடாது. ஏன்னா ஹதீஸ் அப்படித்தான் நமக்கு சொல்லித் தருது. மூணுல ஒரு பகுதியை தான் வக்ஃபு செய்யலாம், மீதி அவங்க குடும்பத்துக்கு விட்டு போங்கன்ற அந்த ஹதீஸின் அடிப்படையில புக்கஹாக்கள் அந்த மாதிரி விதிகளை கொடுக்குறாங்க. இல்ல அவர் மௌத்தாயிட்டாரு, உயிர் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு, இந்த மாதிரி என்னோட சொத்துக்கள்ல இத்தனை சொத்துக்களை இந்த காரியத்துக்காக வக்ஃபு செய்யறேன், அந்த இதனோட இதுல வர பெறப்படக்கூடிய வருமானம் இந்த காரியங்களுக்கு செலவு செய்யணும் அப்படின்னு பண்ணா அதுவும் செல்லும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாவது நூற்றாண்டு டுவெல்த் செஞ்சுரியில முகமது பின் கோரியுடைய காலத்துல தான் முதன் முதல்ல இந்த வக்ஃபுங்கிற சிஸ்டம் ஆரம்பிக்குது. அவர் ரெண்டு கிராமங்களை ஒரு பள்ளிவாசலுக்காக எழுதி வைக்கிறார். இந்த பள்ளிவாசலை பராமரிக்க சிரமப்படுறீங்க, இந்த ரெண்டு கிராமங்கள்ல என்னென்ன வரி நம்ம வாங்குறோமோ, என்னென்ன டாக்ஸ் கலெக்ட் பண்றோமோ அந்த வரியெல்லாம் அந்த டாக்ஸ் எல்லாம் என்ன பண்ணுங்க, இந்த பள்ளிவாசலை பராமரிப்பதற்காக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று இந்த பதிமூணு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இந்தியாவில் வக்ஃபு சட்டம் ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த அந்த வட்டார தெரிவிச்சவர்கள் என்ன சொல்லுவாங்க, சவுதியில வக்ஃபு கிடையாது, யுஏல வக்ஃபு கிடையாது, முஸ்லீம் நாடுகள்ல வக்ஃபு கிடையாது, ஏன் அப்ப இங்க மட்டும் வக்ஃபு அப்படின்னு நம்மளை வந்து திசை திருப்புவார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க எட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வக்ஃபு சொத்துக்கள் இருக்கு. வக்ஃபு சொத்துக்கள்லாம் ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு ஒரு பத்து ஏக்கர் இருக்குதுன்னு வச்சுங்களேன், இது வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த மாதிரி எட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வக்ஃபு ப்ராப்பர்ட்டி இருக்கு. இதுல ஒரு இதனுடைய மொத்த மதிப்பு இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் ட்ரில்லியன் ரூபாய்கள். ஒரு ட்ரில்லியன்னா ஆயிரம் கோடி. சோ ஆயிரத்தி நானூறு கோடி மதிப்புள்ள நிலம் இன்றைக்கு வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இதுதான் அவங்களுடைய கண்கள் என்ன பண்ணுது, உறுத்துது. நிலம் என்பது அதிகாரத்தினுடைய இடம். நிலம் வைத்திருப்பவன் தான் அதிகாரத்தை கைப்பற்றுவான். முஸ்லீம்கள் வந்து நிலத்தை பிடுங்குவதன் மூலமாக, முஸ்லீம்களுக்கு சொந்தமான அதிகாரத்தை பிடுங்குவதன் மூலமாக முஸ்லீம்களை அதிகாரமற்றவர்களாக ஆக்க வேண்டும். அதான் சங்க பரிவாரங்களுடைய மிக முக்கியமான குறிக்கோள். இன்னைக்கு விவாதங்கள்ல போய் பாருங்க, நம்மளே குழம்பி போற அளவுக்கு ஏன் முஸ்லீம்களுக்கு மட்டும் வக்ஃப் போர்டு, இந்துக்களுக்கு இல்ல, மற்ற மக்களுக்கு இல்ல? வக்ஃப் போர்டு அப்படின்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு சிந்தனை கொடுத்துட்டாங்கன்னா, வக்ஃப் போர்டு ஒரு இடத்த வக்ஃபுன்னு சொன்னா உடனே வக்ஃப் ஆயிடும். அந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா வக்ஃப் போர்டு என்பது மத்திய மாநில அரசால் நியமிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் என்பது கூட தெரியாத அளவுக்கு முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. இந்த ஒன் பாயிண்ட் ஃபோர் ட்ரில்லியன் ரூபாய் மதிப்புள்ள இந்த இந்த லேண்ட்ல இருந்து நமக்கு வருஷத்துக்கு வரக்கூடிய வருமானம் வெறும் ரெண்டு பில்லியன். ஆனா குறைஞ்சது இருநூத்தி எண்பது பில்லியன் வருமானம் வரணும். கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இருநூத்தி எண்பது பில்லியன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடிக்கு மேல வருமானம் முஸ்லீம் சமூகத்துடைய மேம்பாட்டுக்கு பயன்படுத்தப்படுமானால், வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபா முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு, முஸ்லீம்களுடைய பொருளாதாரத்தை பின்தங்கியவர்களுக்கு, முஸ்லீம்கள்ல யாரெல்லாம் தொழில் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு உதவிகள் இதெல்லாம் செஞ்சா அப்படின்னா முஸ்லீம் உம்மத்துல ஏழைகள் என்று ஒருவர் யாருமே இருக்க மாட்டாங்க. இதனுடைய வீரியம் முஸ்லீம் அமைப்புகளுக்கே தெரியுதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வருமானம் வரக்கூடிய சொத்தை வச்சிருக்கிறோம். ஆனா வருஷத்துக்கு வெறும் ரெண்டு பில்லியன் தான் வருது. காரணம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வக்ஃபு சொத்துக்களை வெறும் எதிரிகள் மட்டும் ஆக்கிரமிப்பு செய்யல, நம்ம மக்களை சேர்த்து ஆக்கிரமிப்பு செய்திருக்காங்க. பல இடங்கள்ல முஸ்லீம்கள் தான் வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள், அரசியல்வாதிகள் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள், பெரிய பெரிய பெரும் தொழிலதிபர்கள் என்ன பண்ணிருக்காங்க, ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கிறார்கள். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அந்த எட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் வக்ஃபு சொத்துக்கள்ல அதிகமா சொத்து இருக்கிறது நாற்பது நாற்பதாயிரம் சொத்துக்கு மேல இருக்கிற மாநிலங்கள் எதுன்னா குஜராத், கர்நாடகா, கேரளா, பஞ்சாப், தமிழ்நாடு, தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம், வெஸ்ட் பெங்கால். இந்த ஏழு எட்டு மாவட்டங்கள்ல தான் வக்ஃபு சொத்துக்கள்ல மூணுல நாலுல மூணு பகுதி இருக்கு. இதுல கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகாவை தவிர மீதி எல்லாம் சங்க பரிவாரங்கள் ஆட்சி செய்யக்கூடிய இடங்கள். அதனாலதான் சொல்றாங்க இந்தியாவுல அடிக்கடி நிறைய கல்வியாளர்கள்லாம் சொல்லுவாங்க, அதாவது இந்தியாவில் ஆர்ம்டு போர்சஸ், மத்திய படைகள் மற்றும் ரயில்வேக்கு அடுத்தபடி மூன்றாவது மிகப்பெரிய சொத்து வச்சிருக்கக்கூடியது வக்ஃப் போர்டு. இது நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய உரைகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப என் கேள்வி என்னன்னா, ஆர்ம்டு போர்சஸ்க்கு சொத்து இருக்கு, அதன் மூலமாக அரசாங்க படைகளுக்கு நிறைய நிதியுதவி செய்யறாங்க, நிறைய சேவைகள் செய்யறாங்க. ரயில்வேஸ்க்கு சொத்து இருக்கு, அதன் மூலமா இந்தியா ஃபுல்லா ரயில் சேவைகள் நடக்குது, நிறைய விஷயங்கள் நடக்குது. முஸ்லீம்களுக்கு இருக்கு, என்ன நடந்துச்சு? எழுபத்தஞ்சு வருஷத்துல இவ்வளவு பெரிய சொத்தை வச்சுக்கொண்டு இந்த முஸ்லீம் சமூகம் என்ன செய்தது? இதன் மூலமாக முஸ்லீம் சமூகத்துக்கு என்ன மேம்பாடு கிடைத்தது? முஸ்லீம் சமூகம் எந்த விதத்தில் மே முன்னாடி இருந்ததை விட அதிகமா போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி எந்த ரெக்கார்டுமே இல்லை. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்படி சொல்வதே அபத்தமானது. ஏன்னா முஸ்லீம் அமை முஸ்லீம் சொத்துக்கள் மட்டும்தான் ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. நீங்க பத்மநாபசுரம் கேரளால இருக்கக்கூடிய அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா அதுல இதுல பாதி சொத்து இருக்கும். அதையும் திருப்பதி இருக்கிற சொத்தையும் நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா இந்த சொத்து வந்துடும். அவங்க வெளிப்படுத்தல, வெளிப்படுத்தாதனால நமக்கு என்ன பண்ணல தெரியல. சோ குறைஞ்சது நூத்தி இருபது பில்லியன் வருமானம் வரக்கூடிய ஒரு இடத்தை வைத்துக் கொண்டு ரெண்டு பில்லியன் தான் நமக்கு வருமானம் வருது. அதுல எழுபத்தி எட்டாயிரம் இடங்கள் வழக்காக இருக்கின்றன. இன்னைக்கு வந்துக்கிற புதிய சட்டத்தினுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? பன்னெண்டு வருஷம் ஒரு இடத்தை வந்து சிம்பிளா சொல்றேன், டீட்டெயிலா அடுத்த வாரம் சொல்றேன். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா பன்னெண்டு வருஷம் ஒரு வக்ஃபு நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்காரு.
பன்னெண்டு வருஷமா வக்ஃபு அதை அகற்றுவதற்கு சட்ட ரீதியான எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னா ஆக்கிரமிப்பாளருக்கு அது சொந்தமாயிடும், முடிஞ்சு அவ்வளவுதான். அப்ப ஒரு ஒரு வக்ஃபு போர்டு என்ன பண்ணுவாங்க, அந்தந்த மாநிலத்துக்கு அரசாங்கத்துடைய செயல்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி தானே செய்வாங்க. அப்ப முழுக்க முழுக்க சொன்னீங்கன்னா முஸ்லீம்களுடைய சொத்துக்களை புடுங்குவதும் முஸ்லீம்களுடைய நிலத்தை பிடுங்கி முஸ்லீம்களை அதிகாரமற்றவர்களாக ஆக்குவதற்கான ஒரு திட்டம் தான் இவர்களுடைய திட்டம். அதாவது நைன்டீன் தேர்ட்டில முசல்மான் வக்ஃப் வேலிடேட்டிங் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு ஆக்டை வெள்ளையர்கள் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீலையும் நைன்டீன் தேர்ட்டிலையும் புதிய சட்ட திருத்தங்கள் கொண்டு வராங்க. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வக்ஃபு போர்டுகளுக்கு நிறைய அதிகாரங்களை கொடுக்கக்கூடிய சட்டம் காங்கிரஸ் ஆட்சியில கொண்டு வரப்பட்டுச்சு. பாஜகவுடைய சங்க பரிவாரங்களுடைய நீண்ட கால தொலைநோக்கு திட்டங்கள் இருக்கக்கூடியது ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நீக்கணும், நீக்கிட்டாங்க. ராமர் கோயில் கட்டணும், கட்டிட்டாங்க. காமன் சிவில் கோட் அதை நோக்கி தான் முன்னேறி முன்னேறிட்டு இருக்காங்க. இதற்கு மத்தியில ஏன் வக்ஃப குறி வச்சாங்கன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா, இது மிகப்பெரிய இடம், மிகப்பெரிய சொத்து. நாளைக்கு இந்த முஸ்லீம் உம்மத் விழிப்படைந்து இந்த சொத்துக்களை தங்களுடைய சமூகத்துடைய மேம்பாட்டுக்காக பயன்படுத்தினால் மதத்தின் பெயரால் நாட்டை பிளவுண்டு பிளவுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நமக்கு ஆபத்து வந்துவிடும் என்பதை உணர்ந்த காரணத்தினால் ஒரு நீண்ட கால தொலைநோக்கு அடிப்படையில் போன முறை அவங்க மெஜாரிட்டி வராத போது நம்மளாம் சந்தோஷப்பட்டோம். அவங்க மெஜாரிட்டி இல்லை, நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது. அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள். இதுக்காக நிறைய ப்ரிப்பரேஷன் பண்றாங்க, நிறைய கிரவுண்ட் ஒர்க் பண்றாங்க, நிறைய ஹோம் ஒர்க் பண்றாங்க. இன்னைக்கு சொல்றாங்க, தொலைக்காட்சி விவாதங்களை சொல்றாங்க, வக்ஃபுன்னு சொன்னா வந்து வக்ஃப் ஆயிடுமா? ஏன்னா அவங்க வேணா நானூறு ஆண்டு காலமா இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் கோயிலாக மாற்ற முடியுமே தவிர முஸ்லீம் சமூகத்தில் அப்படி யாருக்கும் எந்த பவரையும் கொடுக்கல. முஸ்லீம் சமூகத்துக்கு சேவை செய்வதற்காக நீதிமன்றம் என்ன பண்ணாது, அப்படிலாம் பண்ணாது. இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பது எப்படி இன்னைக்கு பலஸ்தீனத்துல அந்த மண்ணுடைய மக்களை, பூர்வகுடி மக்களை அங்க உள்ள வந்த இஸ்ரேலியர்கள், யூத பயங்கரவாதிகள் யார் இடம் கொடுத்தாங்களோ அவங்களுடைய இடத்தையே பிடுங்கி இன்னைக்கு அவர்களை நிலமற்றவர்களாக ஆக்கி அவர்களுடைய வீடுகளை புல்டோசர் வச்சு இடிச்சு எப்படி இன்னைக்கு உலகத்தினுடைய இந்த வில்லன்களாக விளங்கி கொண்டிருக்கிறார்களோ அதே போல முஸ்லீம்களுடைய சொத்துக்களை சூறையாடுவதன் மூலமாக, முஸ்லீம்களுடைய வீடுகளை தரைமட்டமாக்குவதன் மூலமாக, முஸ்லீம்களுக்கு சொந்தமான வக்ஃபு நிலங்களை கையகப்படுத்துவதன் மூலமாக முஸ்லீம்களை உளவியல் ரீதியாக அவர்களை ஒரு இரண்டாம் கட்ட குடிமக்களாக, அவர்கள் செகண்ட் கிளாஸ் சிட்டிசன்ஸாக நினைக்கக்கூடிய ஒரு முயற்சியை மேற்கொள்வதனுடைய தொடக்கம்தான் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பது. சோ இப்ப இதுக்கு நாம என்ன பண்ணணும்? வக்ஃபு திருத்த சட்டத்துக்காக எதிராக வெறும் போராட்டங்கள் மட்டும் போதுமான்னு கேட்டால் கிடையாது. இது உண்மையிலேயே முஸ்லீம் சமூகம் ஏற்கனவே சட்டம் நிறைவேற்றப்பட்டு விட்டது.
இதற்கு எதிராக இனிதான் களத்தில் இறங்கணும். இதுக்கு எதிராக நாம் நிறைய செய்ய வேண்டியது இருக்கு. நாம் நினைத்தால், இப்போதும் சொல்கிறேன், அல்லாஹ்வுக்கு நம்பிக்கை வைத்து சொல்கிறேன், அல்லாஹ்வுக்கு வக்ஃபு செய்யப்பட்ட நிலங்கள் ஒரு காலத்திலும் யாராலும் பிடுங்கிவிட முடியாது. அதை மீட்டெடுக்கக்கூடிய வல்லமையை நிச்சயமாக அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு தருவான். எப்போது என்றால் இந்த உம்மத் தன்னுடைய பலத்தை உணர்ந்து ஓரணியில் இருந்து செயல்பட்டால். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். உலகத்தில் தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயங்கள்ல நீங்கள் சிறந்த சமுதாயங்கிறான். நாம வந்து இந்து நதிக்கரையிலோ சிந்து நதிக்கரையிலோ தோன்றிய சமூகம் அல்ல இது, அல்லாஹ்வால் தோற்றுவிக்கப்பட்ட சமூகம். எனவே இந்த இடர்பாடுகளை ஒரு இடர்பாடுகளாக கருதி கொள்ளணுமே தவிர இதனால் நமக்கு எல்லாமே முடிந்து போய்விட்டது என்ற எண்ணத்தில் வீழாமல் இன்ஷா அல்லாஹ் இதையே ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி எவ்வாறு இதை எதிர்கொள்ள வேண்டும், என்னென்ன தீர்வுகளை அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அடுத்த ஜும்மாவில் பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு, நம்முடைய துவாக்களை அதிகமாக இந்த வக்ஃப் சட்ட திருத்தத்துக்கு எதிராக இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டிருக்கிற வழக்குகள்ல முஸ்லீம் சமூகத்துக்கு சாதகமான தீர்ப்பு வர வேண்டும் என்பதற்காக துவா செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.